சீலா எவ்வளோம்மா?
ஆயிரம் ரூபா.
பாசையூர் அந்தோனியார் கோயில்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு.
வணக்கம் உறவுகளே, நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? இன்றைக்கு பாருங்க, நாங்கள் வந்து பாசையூருக்கு வந்திருக்கிறோம். பாசையூரில் வந்து அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மீன் மார்க்கெட்டையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். இந்த சிறிய காணொலியில் நீங்களும் இணைஞ்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாசையூர் அந்தோனியார் கோயில், அதாவது இங்கே யாழ்ப்பாணம் பக்கத்தில் சரியான ஃபேமஸான கோயில். இப்படி இருக்கான்னு பாருங்கள். இப்படி வாங்க, அந்தோனியார் கோயிலுக்குள்ளே போகலாம். அந்தோனியார் கோயில் திறந்துதான் இருக்குது.
நான் போன நேரத்தில் வந்து பெருசாக ஆட்கள் இல்லை. ரெண்டாலும் நல்ல உள்ளே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிது. தனிமையாக இருந்து வடிவாக அந்தோனியாருடைய பீடத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நேராக நான் பாசையூர் சந்தைக்கு போனான். பாசையூர் சந்தையில் இங்கால பார்த்தீங்கன்னா இது பின்பக்கம் போட்டெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கணும். நேராக மீன் பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல வந்து போட்டை நிப்பாட்டிட்டு தான் சந்தைக்குள்ளே வந்து மீன்கள்லாம் கொண்டு வந்து விற்பினோம். அது ரொம்ப பார்க்க வடிவாக இருந்தது, நல்ல நீட்டெல்லாம் இருந்தது. பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும்.
நல்லா பிஸியாக இருக்குது. அங்கால கோய் கோய் விற்று கொண்டிருக்கணும். வெளியில் வந்து சின்ன மீன் கல்லெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். நல்ல சீலா சீலா எவ்வளோம்மா?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா அந்த ஒரு கூரா? ஆ,
எனக்கு கடை கடப்பா
முழங்கையில்.
மணி வடுங்க கைசளம்.
ஆ பாருங்க, இங்காலையும் வந்து நிறைய மீன்கள் இருக்குது. எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்களை பாருங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரம் நூறு, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு. எடுத்து வை.
ரெண்டாயிரம் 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 எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு.
இங்கே வந்து மீன்கள் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். அங்கால கனவா, இங்கால பாறை மீன்.
இங்கால ஐயா வந்து பாறை மீன் வந்து வெட்டி கொண்டிருக்கிறார். அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், மற்றது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மனசில். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் உடனடியாக அங்கேருந்து உயிரோட, அதாவது கூடத்தத்தை எத்தனை மணித்தியாலம், ஒரு ரெண்டு ஆக குறைஞ்ச மணித்தியாலங்கள்லாம் இந்த மீன்கள் வந்து இருந்திருக்கு மார்க்கெட்டில். நல்ல ரத்தம் வேறு வருது பாருங்க அப்படி மீனில்.
ஐயா சின்ன மீன் வந்து வெட்டி கொண்டிருக்கிறேன்.
கனவா வெட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் கூட நேரம் பிடிக்கின்றபடியால் வந்து ஒன்றொன்றுக்கும் ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ரெண்டுக்கும் இருநூறுவா இல்லை முந்நூறுரூவா ஆகும் கனவாவுக்கு கிலோ கணக்கில். மற்றது மீன்கள் எல்லாம் வெட்டுறதுக்கு நூறுரூவா இருநூறுவா கிட்ட தான் வரும். அந்த அந்த நேரத்து நிலவரங்கள் அப்படி என்று தெரியாது. நான் போன நேரத்தில் அப்படித்தான் சொன்னவே. பட் இதெல்லாம் சரியான கஷ்டமான வேலை எல்லாமே கத்தியை வச்சு செய்கிறது. இந்த நேரமும் கவனமாக இருக்கணும். ஆனால் நல்ல வடிவாக வெட்டி கொண்டிருக்கணும் பார்த்தா.
மைதா வச்சுக்கோங்க. ரெண்டு கை இந்தா, ரெண்டு கை இந்தா, இந்த கையை மைதா போட்டு.